விண்ணப்பங்களுடன் திரண்டனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் அருண். அருண், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் ஃபேர்வே என்டர்பிரைசஸ் என்ற காலணி தயாரிப்பு நிறுவனம் தற்போது ஆண்கள், பெண்கள் என மொத்தம் 52 பேருக்கான ஆட்சேர்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த தகவல் பரவியதை தொடர்ந்து ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் தங்களது பயோடேட்டாவுடன் கம்பெனி முன்பகுதியில் அதிக அளவில் திரண்டு விண்ணப்பிக்க தொடங்கினர். குறிப்பாக கம்பெனி இருக்கும் இடத்திலிருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என தகவல் அறிவிக்கப்பட்டிருந்த போதும் வெளியூர்களிலும் வெளி மாவட்டங்களிலும் இருந்து பல்வேறு வேலை வாய்ப்புக்காக வந்தது பெரும் பரபரப்பு.
ஒரு தனியார் கம்பெனிக்கு 52 பேர் தான் ஆள் எடுக்கிறாங்க. அந்த 52 பேருக்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள். பாருங்கள், நம்ம இந்தியா முன்னேறிடுச்சுன்னு யாருங்க சொன்னா? எங்கே முன்னேறிச்சு? வேலை இல்லாமல் தான் சுற்றுறாங்க போல இருக்குது இளைஞர்கள். இப்படியாப்பட்ட நிலைமை நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில். இளைஞர்களே, இனி விஜயராஜா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த ராஜாவும் கூஜாவும் வந்தாலும் தூக்கினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இளைஞர்களே, நீங்களாக தான் விழித்து கொள்ள வேண்டும்.